இது என்ன இது என்ன காது இருக்குல்ல, எத்தனையோ உறுப்பு இருக்கு.
மூக்கு, காது, சரி.
இந்த உறுப்புல இந்த காதுல இத்தினூண்டு ஓட்ட குத்துறதுக்கு மட்டும் தாய்மாமனை போட்டு கொலையா கொள்றாங்களே.
அவங்க எதுக்காவது குத்துவாங்க. ஏன்டா என்ன போட்டு
ஏன்னா நான் ரெண்டு லட்சம் போன வருஷம் இழந்திருக்கேன்
ரெண்டு லட்சம் இழந்துட்டியா?
தெரியுமா?
ஏன்டா தாய் மாமா இருந்திருப்பார்ல.
அந்த மாமனே நான் தான்.
ஆ
என் மூக்குந்தேன் பொம்பளை ஆளு குத்துறாங்க. என் மூக்கு குத்து வேளாண்டு வச்சா பட்டுக்கிறதா?
ஆ
இந்த காதை குத்துறதுக்கு மட்டும் ஒரு விழா நடத்தி மாமிங்களை போட்டு தொல்லை பண்றாங்களே, அப்படி இந்த காதுக்கு என்னதே சிறப்பு?
ஆ
எந்த ஒரு சீமக்கரில் முள்ள எடுத்து குத்துனாலும் ஓட்ட விழுகும்.
அது கேட்டால் என்னைய போட்டு கொள்ற. குத்தி போடலாம். கடைசி இப்போ காது குத்தாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, கடைசியில் அவ இறந்த நேரம் காது குத்திருக்கா குத்தலான்னு பார்ப்பாங்க.
ஆமா, ஆ
குத்துறேன்னா ஒரு முள் எடுத்து கூட குத்தி காதை குத்தி புதைச்சிருவாங்க.
அதை ஏன்?
அது இந்து தர்ம சாஸ்திரம்.
ஓஹோ,
இப்போ காது அப்படிங்கிறது எந்த வடிவத்தில் இருக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
ஓ அப்படிங்கிற வடிவம்.
ஓ
ஆ அதாவது திரும்ப பாருங்க, மானா வடிவத்தில் இருக்கும்.
ம்
அங்கே ஒரு புள்ளி இருக்கணும்.
ஓ, நீங்க புள்ளி வச்சு பேசுகிற வச்சு புள்ளி இருக்கணும்.
ஓம் அப்படிங்கிற வகையில் புள்ளி இருக்கணும்.
ஆ
அப்ப இந்து தர்ம சாஸ்திரப்படி அந்த காது குத்துனா ஓம் அப்படிங்கிற வடிவம் கிடைக்கும்.
ஓம்.
அப்ப ஓம் அப்படிங்கிற பிரணவத்திற்கு சொந்தக்காரர் யாரு?
முருகன்.
பார்த்தீங்களா? அப்ப அந்த ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் அந்த புள்ளி வச்சா தான் அதுக்கு சிறப்பு. அதுக்காகத்தான் தாய்மாமனுடைய மடியில வச்சு காது குத்தி பல விசேஷங்கள் நடத்துறாங்க.
ஓ, இதுக்கு தான் அந்த ஓம்ன்ற விஷயத்தெல்லாம் சொல்றது.
ஆமாம்
அப்போதெல்லாம் தாய் மாமனுக்கு உள்ள பாவம், தாய் மாமனும் ரொம்ப சித்திர சத்தியா மனுஷன்.
ஆமாம், அப்போ சிறப்பு கிடைக்கும்.
ஆனால் உண்மைக்கு ஒரு விஷயம், உங்களை போல் படிச்சுட்டு பேசுகிறவங்களுக்குலாம் ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்களேன்.
ம்
இந்த இடத்துல இப்போதைக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ம் சரி, என்ன சொல்லுங்க?
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இடையில வந்துட்டு இடையில போயிருவீங்க.
ஆ
ஆனால் நான் அப்படி கிடையாது. பத்து மணிலேருந்து நாயாக கத்திக்கிருக்கேன்.
சரி,
அந்த லூசு மண்டைக்கிட்ட மானக்கடை பேச்சு வாங்கினேன்.
அது யாரு?
அப்புறம் பொம்பளை வேஷம் போட்டு வந்தேன்.
ம் சரி,
அடுத்து வரணும். ஆனால் என்னால் ஒரு நிம்மதியாக கூட இருக்க முடியலங்க.
ஏன்யா ஏன் வருத்தப்படுற?
ஊருக்கெல்லாம் நல்லது சொல்கிறீங்க, எனக்கு ஒரு நல்லது சொல்லு.
சரி சரி, அழுகாம கேளு, என்ன சொல்லணும்னு சொல்கிறேன்.
எனக்கு என் மாமியாளுக்கும் சரியான சண்டை.
உனக்கும் மாமியாளுக்கும் சண்டையா? இல்லை பொண்டாட்டிக்கும் உனக்கும் சண்டைனா கூட ஏற்றுக்கலாம். மாமியாளுக்கு உனக்கு சண்டைன்னு சொல்றியா?
போன வாரம் புதுசாக ஒரு டான்ஸ் ஒன்று கூட்டி வந்திருந்தாங்க.
சரி,
புது டான்ஸ் ஆண்டு கொஞ்சம் கெட்டி பிடிச்சி ஓவர் ஆமிக்கிட்டு
அடடடா, சரி, அது இசை கலை ஆர்வத்தில் செஞ்சிருப்ப
இதை யூடியூப்ல எடுத்து போட்டு விடாது. என் மாமியார் லூசு முண்டை பார்த்துருந்துருக்கா.
பாருடா.
விளக்கமாத்தோட வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட போட்டு காமிச்சு ரெண்டு பேரும் ஆத்தாள் மகளும் தூக்கிக்கிட்டு நிற்கிறாளுங்க.
எதை?
விளக்கமாத்த
அடடடா,
பத்து பேர் பார்க்குறப்ப மந்தையில வச்சு மத்த மத்த அடிச்சாளுங்க.
ம் சரி,
ரோசப்பட்டு இந்த கேவலப்பட்ட உசுரை வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுன்னு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போய் பேன்ல கவுத்த மாட்டி தொங்கிட்டு
ஆஹா,
ஒன்றரை மணி நேரம் நான் தொங்கி நாக்கெல்லாம் வெளியே வந்து கடைசியில் நான் சின்ன கட்டளைக்கு வரணும்னு இருந்திருக்கு.
சரி,
எப்படியோ உசுறு மட்டும் போக மாட்டேன்.
அது எப்படா பழிச்சு வந்த?
ஒன்றரை மணி நேரம் தொங்கியிருக்கேன் பேன்ல. கவுத்தெல்லாம் போட்டேன், பேன்ல ஓட்டு இருக்குன்னு உருவாஞ்சிருக்கு போட்டு தொங்குன்னு நாக்கெல்லாம் வெளியே வந்து எனக்கு சாவு மட்டும் வரல.
சரி, ஆ சரி சரி. ஏன், என்ன காரணம்?
ஏன்னா நான் தூக்கு போட்டு தொங்குனது டேபிள் பேனு.
மாப்பிள்ளை இந்த கயிறு தானே ஏய் வச்சாடா கொலை பண்ண ஆரம்பிக்கிறேன்.
இங்க வா, இங்க வா. உன்னைய முத நான் தொங்க விட்டு உன் உசுறு ஓச்சுன்னா அப்புறம் நான் தொங்குறேன். இப்பயும் ஒண்ணு கூட பிரச்சனை இல்லை, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே தொங்குறோம்.
சரி, எங்கிட்ட தொங்குங்க.
அவன் கவுத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு தொங்கட்டும், நான் காலை பிடிச்சிக்கிட்டு தொங்குறேன்.
சரி சரி, நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. சரி,
எங்கிட்ட அகரத்தை அமுக்க பார்க்குற.
போய் தொலைஞ்சா சரி. சரி, எங்க இடத்துக்கு இப்படி வந்து பேசுறீங்களா, எதுக்கு வந்தீங்க சாமி?
நான் எதுக்கு வந்ததெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ நேரம் என்னைய பற்றி விசாரணை கேட்டீங்கள, நடத்தின இல்லை.
ஆமா, விசாரணை இருக்கணும்ல. ஆமா,
நீ யார்?
என்ன தெரியாதா? இடத்துல காவலாளி.
நீ காவலாளியா, ஏவலாளியா, இல்லை கோமாளியா? அதை பற்றி நான் கேட்கல. நீ யார்?
ஓ, அப்படி கேக்குறீங்களா? எங்க ஆத்தா புருஷன் மயன்
உங்கள் ஆத்தா புருஷன் மேனா, உங்கள் சின்னத்தா புருஷன் மேனா, உங்கள் பெரியத்தா புருஷன் மேனா, அதை பற்றி நான் கேட்கல. நீ யார்?
தங்கராசு.
நீ தங்கராஜா, முத்துராஜா, சின்னராஜா, பெரிய ராஜா, சமூக ராஜா, அதை பற்றி நான் கேட்கல. நீ யார்?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
உன் பொண்டாட்டிக்கு புருஷனா, வப்பாட்டிக்கு புருஷனா, அதை பற்றி நான் கேட்கல. நீ யாரா சொல்ற?
மனுஷயா?
நீ மனுஷனா, மிருகமா, பறவையா, ஊர்வனவா, தாவரமா, அதை பற்றி நான் கேட்கல. நீ யாரு?
நான் யாரு எனக்கேது
தெரியலையே.
தெரியல.
சரி, இந்த பிரச்சனை விட்டுறேன். நீ யாருக்கு பிறந்த?
எங்க அப்பாக்கு
நம்ம கொத்தா பக்கல,
அதான் பெத்தாங்க.
ஒப்பனுக்கு பிறக்கல.
இல்ல அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் சேர்ந்து
எப்படி சேர்ந்து பாதி பாதியாவா?
இல்ல.
சராசந்தன் மாதிரி.
ஆஹா, பெத்ததுங்க அம்மா.
ஆ, பெத்தது உங்க அம்மா, அப்புறம் உங்க அப்பா
ஆமா, அவர் விளக்கு பிடிச்சாரு. என்ன பேசுறீங்க?
விளக்கு பிடிச்சாருன்னா
ரெண்டு பேரும் சேர்ந்தாதாங்க பிள்ளை வர.
அது எப்படியா ரெண்டு பேரும் சேர்ந்தா பிள்ளை வரும்?
இது என்ன குடும்பம்? ரெண்டு பேரும் சேர்ந்தா தானங்க பிள்ளை வர.
அது சேர்ந்தா அப்படி பிள்ளை வரும்னு நாங்கள் மேலோகவாசி, அதை பற்றி விஷயம் தெரியாது. நீ கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படி கேட்குறீங்களா?
ஆமாய்யா,
மேலோகவாசிக்கு பூலோகத்துல பிள்ளை பிறக்கிற விஷயம் தெரியல.
சொல்லுங்க.
கேளுங்க, ஆரம்பத்துல இருந்து வரணும்.
ஆ வா வா.
பிள்ளை எடுத்தோடனே வராது.
ஆ
முதல்ல பத்து பொருத்தம் பார்த்து ஒன்பது கிரகம் முன்னிலையில எட்டு திக்கிலையும் ஆளுகளை அழைச்சு ஏழு சுரங்கள் முழங்க அறுசுவை உணவோடு ஐம்பூதம் சாட்சியா நான்கு திசையிலையும் வணங்கி மூன்று முடிச்சு போட்டு இரு மனமும் ஒரு மனமாவதான் திருமணம்.
ம் ஓஹோ, மூன்று முடிச்சு போடுறாங்கன்றீங்க.
இங்க கல்யாணம் சும்மா நடக்காது.
ஆ ஆ
ஊரை கூப்பிட்டு பந்தக்கால் நட்டு பரிசம் போட்டு ஊருக்கே பத்திரிக்கை வச்சு நல்ல நாள் குறித்து ஐயர்கிட்ட போய் நாத்தனா முறைக்காரங்க போய் தாலி எடுத்து கொடுக்க அதை வச்சு பூஜை பண்ண பூஜை பண்ணி முடிச்சுட்டு பட்டு சேலை எடுத்து பகுமானமாக பட்டு வேட்டு கட்டிக்கிட்டு ஊர் மக்கள் முன்னில ஐயர் மந்திரம் ஓத ஊருக்காரங்க தாலி எடுத்து கொடுக்க நான் இப்போ என்னை வச்சுக்கோங்களேன், ஒரு கணவனாக ஒரு ஆம்பளையாகப்பட்டவன் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுவேன். அப்படி தாலியை கழுத்தில் கட்டுறவங்களும் தாலியை கழுத்தில் வாங்குறவங்களும் அன்னைக்கு ஒரு ரூமுக்குள்ள தள்ளிடுவாங்க. அன்னைக்கு ஒன்று நடக்கும், அது பேர் தான் சாந்தி மூத்திரம், சாந்தி முகூர்த்தம். அந்த சாந்தி முகூர்த்தத்திற்கு சேர்ந்தாகலானால் பத்து மாசம் கழிச்சு குவா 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 என்று குழந்தை பிறக்கும். இப்படித்தான் பூலோகத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து பிள்ளை பொழக்குது போலுமா?
எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
கேட்டு தொலையும்.
இப்ப தாலி கட்டினாங்கன்னு சொன்னீ இல்லையா? தாலி கட்டினது யாரு?
இப்ப நான் பிறந்திருக்கல, எங்க அப்பா தாலி கட்டினாரு.
ஆ
எங்க அம்மா எங்க அம்மா கழுத்துல கழுத்துல.
யாருக்கு கட்டினாரு? உங்க அம்மா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் தான் அந்த அந்த முதலிரவு நடந்துச்சு.
அதுக்கப்புறம் சரி, தாலி எங்க கட்டினாங்க?
நான் பிறந்தேன். கழுத்துல தான்.
இப்ப கழுத்துல தானே பிறந்திருக்கணும்.
இந்த கொடுமையா, தாலி கழுத்துல கட்டலாமுங்க, பிள்ளை அங்கதான் வர.
தாலி கட்டினா தானே திருமணம், நீ தானே சொன்ன, அதானே உண்மை.
ஆமா ஆமா,
அப்ப க கழுத்துல தாலிட்டே கழுத்துல புள்ள பிறந்திருக்கணும்.
அது சும்மா லைசன்ஸ் மட்டும்தான்.
ஆ இப்போ அது சும்மா தானா? ஆ
பெட்ரோல் டேங்கில் போட்டாலும் ஆக்சிடென்ட் தின்னா தானே வண்டி போகுது.
சரி, ஓஹோ சரி.
அப்படித்தான்.
எனக்கு இன்னொரு சந்தேகம், அந்த பிரச்சனை விட்டுரு.
என்ன?
இப்போ தாலி கட்டினாங்கன்னு சொன்னீங்கல்ல, என்னமோ சொன்னீங்க, முடிச்சுண்டிய மூணு முடிச்சு.
ஆமா, மூணு முடிச்சு த்ரீ not.
முத முடிச்சு யார் போட்டா?
எங்க அப்பா,
ரெண்டாவது முடிச்சு,
எங்க அத்தை நாத்தனா முறைக்கு போட்டாகணும்.
மூணாவது முடிச்சு.
சின்னத்தை
சரி, முத முடிச்சு போட்ட உங்க அப்பா அம்மா எங்க போனாங்க?
அந்த முதல்ல ரூமுக்குள்ள நான் பிறந்தேன்.
அதுக்கப்புறம் பிறந்துட்டீங்க. முத முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் போன காலத்தில் நீங்க பிறந்தீங்க.
ஆமா,
இந்த ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை அங்க போகல?
அத்தை கண்டா மாநாடுக்கா போகுது. அத்தையை கூட்டி அது புருஷன் கூட்டி போக மாட்டானா?
ஏ அது முடிச்சு போடுச்சு இல்லையா? உங்க அத்தை போயிருந்தா நீங்க அத்தைக்கு பிறந்திருப்பல.
முடிச்சுதாங்க. அத்தை அங்க போய் நக்கா போறாங்க. அத்தை அத்தை கூட்டி போறாங்க. அத்தை பொண்டாடி தான் கூட்டி போவாங்க.
ஏ அது முடிச்சு போடுச்சுல,
அது முடிச்சு போட்டாப்ல அது புரிஞ்சு நொட்ட மாட்டானா? அத்தை பையனை மயிர அப்படிங்க போறாங்க.
முடிச்சு போட்டுதாரு அவங்க புருஷன் போட்டேன்.
முடிச்சு போட்டுச்சு, முடிச்சு போட்டு உள்ள முடிச்சு போட்டு எல்லாரும் உள்ள போக முடியுமா?
ஏ உங்க அப்பா அம்மா மட்டும் போகும்போது அந்த அத்தை போயிருக்க கூடாதா?
இவங்க தாங்க அவங்க போக கூடாதுங்க.
சரி, அந்த பிரச்சனை விட்டுறியா? சரி, அந்த அத்தை தான் போகல, கடைசி முடிச்சு போட்டு அந்த அத்தையாவது போயிருக்கலாம்ல.
ஆ அதை மட்டும் அதுக்கும் புரிஞ்சு இருக்கேன்.
அப்ப புருஷன் இருக்கும்போது ஏன் கட்ட சொன்னீங்க?
ஐயா அது முறைக்கு தாங்க போடணும், உரைக்கு போடக்கூடாது.
முறைக்கு போட உரைக்கு போடையா?
பின்ன
என்ன முறை?
அது முறையா போட்டா தான் சரியா வரும்.
ஓஹோ சரி, விட்டுறேன் விட்டுறேன், பிரச்சனை விட்டுறேன். சரி வேணாம்.
காடு பக்கம் ஒண்ணுமே தெரியாம சொன்னா கேட்கணும் இல்ல. பிள்ளை வேற திறப்பு சொல்றேன், அவன் அத்தை ஓல நொத்த ஓலக்கிட்டு
சரி, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலி வேலை சாரல் தென விதைச்சிருக்கா, கம்பு ஓட்டிருக்கான், போட்டு நட்டமா தான் நிக்குது.
என்ன விதைச்சிருக்கீங்க? கம்பு போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? சரி சரி.
அந்த மேலே தெரியுதுல, அந்த இடத்துக்கு பேர் என்ன?
மேட்டு புஞ்ச.
இந்த கீழே தண்ணி நீரோட்டம்லாம் ஓடுது அங்க.
அது கீ கீ ரெண்டு வயக்காடு இருக்குங்க. நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு.
ஆமா.
எனக்கு அதில் தான் சந்தேகம்.
என்ன?
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
இதை ஒரு விவசாயிட்ட கேட்டால் நான் சொல்ல மாட்டேனா?
சொல்லு.
எல்லாத்துக்கும் விளக்கு இருக்கு.